அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய ரெசிபிக்காக நான் வந்து ஒரு 10 கோவைக்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருக்குது, 10 எண்ணம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நாம் கட் பண்ணி நம்ம ஒரு சட்னி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது இந்த கோவைக்காங்கிறது. அது பொரியெல்லாம் பண்ணி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப பிடிக்கும். ஓகே, அப்போ அதை கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் கட் பண்ணி த்ரோ பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக அப்படி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீட்டமாக கட் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம், இல்லை இப்படியும் கட் பண்ணலாம். ஏது வசதியோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெட் கலரில் உள்ளே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதுவும் நம்மளுக்கு எடுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். இல்லை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன் பாருங்கள். இதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க இந்த டைமில். அந்த எண்ணெய் சூடானதும் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் தனியா, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 4 காஞ்ச மிளகாய். இது நார்மலான காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணால் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். இந்த பருப்பெல்லாம் நல்லா சிவந்து கிடைக்கிறது வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணலாம். மீடியத்துக்கு லோக்கு இடையில வச்சுக்கோங்க. எல்லாம் கருகிடாமல் கவனமாக அதை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், நல்லா சிவந்துடுச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றுறேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதில் மீதி எண்ணெய் கொஞ்சமாக இருக்குது, அது கூட 1 டீஸ்பூன் எண்ணெயும் கூட சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம அது கூட கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கோவக்காவை சேர்த்துடலாம்.
வதக்கிடலாம். அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கினா போதும். அது கூட ஒரு 5 பல் பூண்டு சேர்க்குறேன். ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்க்குறேன். அதை அப்படி பிச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கோவைக்காய் வந்து பாதிக்கு மேல் வதங்கிடுச்சு. இது ரெண்டையுமா சேர்த்து ஒரு நிமிஷம் கிளறி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். அது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இப்போ வந்து முதல்ல நாம் வந்து வறுத்து வச்சுக்கக்கூடிய அந்த பருப்பு, காஞ்ச மிளகு எல்லாம் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து அந்த கோவக்காய் வசக்கி வச்சுருக்கிறதையும் கூட போட்டுறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, அப்புறம் வேணால் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். இந்த டைமில் உங்களுக்கு தேங்காய் வேணால் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாக்கு பதிலாக இந்த டைமில் உங்களுக்கு பச்சை மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓகே, பாருங்கள், நான் கொரகொரப்பாக அரைச்செடுத்துறேன். ரொம்ப பாலிஷாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கூட லூஸாக வேணால் கொஞ்சமாக சூடு தண்ணி சேர்த்து கொஞ்சம் லூஸ் பண்ணலாம். ஏன்னா இட்லி தோசைக்கெல்லாம் இதுன்னா நம்ம சாத்து கூட சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ அதுக்கு தாளித்து கொட்டுறதுக்காக கடுகு, உளுத்தப்பருப்பு, கறிவேப்பிலை, காஞ்ச மிளகா 2 போட்டுக்கலாம். எல்லாம் பொரியட்டும். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூனை விடையும் கம்மியாக போதும். இப்போ இதை நம்ம அந்த சட்னியில் கொட்டிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணி முடித்தா நம்ம கோவைக்கானே சொல்ல முடியாது, அவ்வளோ தூரத்துக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கோவைக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாத்து கூட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்கள் பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கட்டாயம் தெரியுங்க. இப்போ உடம்புக்கு ஹெல்த்தியான கோவைக்காய் சட்னி சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டியாவது பண்ணி பாருங்கள். Okay, thank you.